அந்த விருத்தாசிரமங்கள் என்பது வளர வேண்டிய துறை அல்ல, ஆனால் பாதுகாக்க வேண்டிய துறை. அதாவது முதியோர்களை, வயதானவர்களை அவரவர்களை பார்த்துக் கொள்வதுதான் நம்முடைய இந்தியாவின் இயல்பு, இந்தியாவின் பாரம்பரியம். அந்த முதியோர்களை கவனித்துக் கொள்வதன் மூலமாக கவனித்துக் கொள்பவர்களுக்கு ஆயுசு வளர்கிறது, படிப்பறிவு வளர்கிறது, புகழ் கிடைக்கிறது, பலம் கிடைக்கிறது, வலு கிடைக்கிறது. சத்வாரி ஏதானி வர்த்தந்தே நித்தியம் விருத்தோபசேவினஹ ஆயுர் வித்யா யசோ பலம். ஆயுசும் வித்யையும் பலம் புகழ்லாம் கிடைக்கிறது. விருத்தோபசேவினா, விருத்தர்களை வயதானவர்களை நாம் சேவிப்பதன் மூலமாக, சுசுரூஷை செய்வதன் மூலமாக, பணிவிடை செய்வதன் மூலமாக நமக்கு இறைவன் அந்த அருளை தருகிறார், அந்த ஆசிகளை வழங்குகிறார். ஆகவே இது வந்து நம்முடைய மரபிலே ஒரு புதிய ஏற்பாடாக இருந்தாலும், ஆனாலும் இது பல்வேறு காரணங்களாலே இது வந்து தேவைப்படுகிறது. இதை சிறப்பாக செய்து, அன்புடன் செய்து, பொறுப்புடன் செய்து நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பெருமையை நாம் நிலைநாட்டி இப்படி சேவை உள்ளம் என்பது நம்முடைய நாட்டிலே வளர்ந்து அறம் வளர்த்த நாயகி என்று காமாட்சி அம்மனுக்கு பெயர். தர்ம சிந்தனை என்பது நம்முடைய உள்ளத்திலே வளர்க்கப்பட வேண்டும். ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.